அனைவருக்கும் வணக்கம். கர்ம வினைகளை கழிப்பது எப்படி? அதாவது கர்ம வினைன்னு சொன்ன உடனே இது வந்து ஏதோ ஒரு பயந்துப்பாங்க எல்லாருமே. கர்ம வினைன்னு உடனே கெட்ட விஷயம்னு நினச்சிக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. கர்மான்றது ஒரு செயல். நல்லது செஞ்சால் நல்ல கர்ம வினை, கெட்டது செஞ்சால் கெட்ட கர்ம வினை, அவ்வளவுதான். பூரணம் கொண்டோர் பூமியில் வர காரணம் இல்லை இடி குதம்பாய், காரணம் இல்லை இடி அப்படின்னு குதம்பை சித்தர் வந்து பாடியிருப்பார். உண்மையாலே பூரணம் கண்டா மட்டும்தான் மறுபடி பூமிக்கு வர தேவையில்லை. அப்போது பூரணம் இல்லாமல் இந்த கர்ம வினைகள் வந்து அப்படியே இருந்துச்சுன்னா மறுபடியும் நம்ம வந்து பிறவி எடுக்க வேண்டியது வரும் அப்படின்றத இந்த பாடலோட பொருளாக இருக்குது. வள்ளுவரும் சொல்லியிருப்பார், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடியே சேராதார். அந்த மாதிரி. அதாவது இந்த பிறவி பெருங்கடல்ன்றது நம்ம நீந்திக்கிட்டே தான் இருப்போம். எதை வச்சு நீந்துறோம்னா அந்த கர்ம வினையை வச்சு தான் நீந்திக்கிட்டு இருக்கோம். கர்ம வினை அடர்த்தியாக இருக்க இருக்க இந்த பிறவி வந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரி, இதை தான் எப்படி தான் வெளியே வர்றது, இதுக்கெல்லாம் தீர்வே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்மம் செய்தால் கர்மம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். இப்போ வந்து ஒரு கதை வந்து சொல்கிறேன், நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் பேங்க்கில் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வந்து கடன் கடன் வந்து வாங்கி வச்சுருக்கீங்க. அப்படி பத்து லட்ச ரூபா கடன் வச்சுருக்கும் பொழுது உங்களால் அந்த பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களால் க்ளோஸ் பண்ண முடியாது. நான் அங்கே பேங்க்கில் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து கடனை கட்டுங்க, கடனை கட்டினதுக்கப்புறம் பேங்க் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி. இதுவே பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் பத்து லட்ச ரூபா டெபாசிட் போட்டு வச்சுருக்கீங்க. அப்போ போயிட்டு நீங்கள் வந்து கேட்குறீங்க, நாங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணணுங்க அப்படின்னு. அப்போது பேங்க்லேருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தாராளமாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இது எதுக்கு சொன்னேன்னா, அந்த கடன் வாங்கியிருக்கீங்க பாருங்க பேங்க்கில், அது வந்து ஒரு தீய கர்ம வினையாக இருக்கும். டெபாசிட் போட்டு வச்சுருக்கீங்க பாருங்க, அது வந்து ஒரு நல்ல கர்ம வினையாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நீங்கள் வாங்கி வச்சுருக்க கடன் வந்து அதாவது வட்டிக்கு வட்டி போட்டு, அது கூட்டு வட்டி போட்டு, அது வந்து கந்து வட்டி மீட்ரு வட்டின்னு அப்படியே போய் போய் இப்போ கடன் வந்து பல கோடி ரூபா இருக்குது. நீங்கள் வாங்குகிற சம்பளமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஐம்பதாயிரம் வச்சுப்போம். ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு பல கோடி ரூபா கடனை நீங்கள் எப்படி கட்டுவீங்க? இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிறவின்றதும் நம்ம வந்து எவ்வளோ எத்தனை பிறவி எடுத்தாலும் கர்ம வினையை நானாக கழிச்சிட்டு தான் கிளம்புவேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சத்தியமாக முடியாது. சரி, இப்போது இதுக்கெல்லாம் என்ன தான் பதில், இது என்ன தான் தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது உங்களுக்கு வந்து ஒரு கடன் ஆகி போச்சு, ஏகப்பட்ட கடன், கோடி கணக்கில் வந்து கடன் வந்து இருக்குது. இப்போது அந்த இடத்துல ஒரு புதுசாக ஒரு நபர், பெரும் கோடீஸ்வரரான ஒரு நபர் வந்து இவரோட கடனை அனைத்தையும் நான் ஏற்றுக்கிறேங்க, இவரை வந்து விட்டுருங்க அப்படின்னு ஒரு நபர் வந்து சொன்னால் நீங்கள் அந்த இடத்துலேருந்து வெளியே வரலாம். அப்படி அந்த நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் ஒரு உன்னத நிலையடைந்த குருநாதர் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த குருநாதர் கிட்ட நீங்கள் போயிட்டு சரணடைஞ்சு இதுக்கு மேலே வந்து நான் எதுவுமே செய்ய மாட்டேன், தீவினை செய்ய மாட்டேன்னு அந்த குருநாதர்கிட்ட நீங்கள் சரணடையும் பொழுது அவரோட அருள் வந்து அந்த ஒரு அனைத்து கர்ம வினைகளையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவர் அருளால் அவர் அவர் ஆல்ரெடி அருள் அவ்வளோ வச்சிருக்கிறனால அவர் வந்து ஏற்றுப்பார்.
அவர் ஏற்றுக்கிட்டு உங்களை வந்து ஒரு புதிய நபராக வந்து மாற்றுவார். இப்படி வந்து ஒரு குருநாதரால் மட்டும்தான் அந்த கர்ம வினையை முழுசாக அழிச்சிட்டு பூரணன்ற ஒரு விஷயத்தை வந்து தர முடியும். அப்படி இல்லாமல் நம்மளே தான் க கழிச்சிப்பேன், நானே வந்து ஆள் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நிச்சயம் வந்து முடியாது. இப்போது நம்ம வந்து புது ஒரு செய்கிற விஷயங்கள்லாம் நல்ல விஷயமாகவே செய்யலாம். இப்போ அன்னதானம் பண்ணலாம். அன்னதானம் பண்ணுறதுன்றது ஒரு நன் செயல் தான். பல உயிர்களை வந்து நம்ம வாழ வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அன்னதானம் செய்யும் பொழுது அது வந்து ஒரு நல்ல கர்ம வினையாக இருக்கும். அதுக்கப்புறம் தவம் செய்யலாம். தவம் செய் தவம் ஏன் செய்யணும்னா, நம்ம தவம் செய்யும் போது அந்த இடத்துல வந்து செயல் நின்றோம். அந்த இடத்துல முறையாகவே இத்தனாம் தேதி இந்த கிழமை நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு சிக்கலில் போய் மாட்டணும், ஒரு செயலை செய்யணும்னு இருக்கிற நேரத்தில் நீங்கள் எந்த செயலும் செய்யாமல் க அமைதியாக வந்து நீங்கள் ஒரு தவம் செய்யும் பொழுது அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து தப்பிக்க வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் வந்து யாத்திரைகள் செல்லலாம். கோவில் யாத்திரைகள் செல்லும் பொழுது பல புண்ணிய ஸ்தலங்கள் நீங்கள் தரிசிக்கும் பொழுது அந்த வினையும் கம்மியாகும். அதுக்கப்புறம் ஜீவ சமாதிகள்லேயும் அப்படி தான். அந்த ஒரு அவங்க வந்து அருளை வந்து கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. அந்த இடத்துல போயிட்டு நம்ம இருக்கும் பொழுது அவங்களாலையும் அந்த கர்ம வினைகளை வந்து கம்மி பண்ண முடியும். இப்படி வந்து அருளால் மட்டும்தான் கர்ம வினையை வந்து நம்ம கம்மி பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்ம மனசில் வந்து எந்த பேதமே இல்லாமல் எல்லாரும் நம்ம ஒரு தான், எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் அப்படின்னு மனசில் எந்த ஒரு பேதமும் இல்லாமல் ஒரு அருள் பார்வையோடு நம்ம பார்க்கும் பொழுது இந்த கர்ம வினையிலிருந்து நிச்சயம் வெளியே வரலாம். இப்படிலாம் பண்ணால் மட்டும்தான் கர்ம வினையிலேருந்து முழுசாக வந்து வெளியே வந்து அந்த ஒரு பூரணத்துவம் அப்படின்றத அடைய முடியும். அதனால் இந்த கர்ம வினை அப்படின்னு கழிக்கிற ஒரு விஷயத்தில் அந்த ஒரு குருநாதர், அந்த ஒரு இறைநிலை அடைந்தவர்கள் வந்து உங்களை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம வந்து நன் செயலாக செஞ்சால் மட்டும்தான். இப்போ வந்து சும்மா யார் வந்து நமக்கு வந்து கடனுக்கு வந்து அசூரன்ஸ் கொடுப்பாங்க, இவர் வந்து இவர் இவர் வந்து நம்மால் தான்ப்பான்ற மாதிரி. நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு நன் செயல் செஞ்சால் மட்டும்தான், நன் செயல் மட்டும்தான் அந்த அருள் பார்வை நம்ம மேலே விழுறதுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். நம்ம செய்கிற செயல் எல்லாமே இறைவன் பேரால், என்ன பண்ணாலும் வந்து சர்வம் சிவார்ப்பணம், அந்த மாதிரி அனைத்து செயலும் இறைவன் பேரால் செய்யும் பொழுது நன் செயல் மட்டும். அதுக்காக ஒரு கெட்ட விஷயத்தை செஞ்சுட்டு இறைவன் மேலே வந்து நம்ம பழி போட முடியாது. நம்ம செய்கிற அனைத்து நன் செயலும் இறைவன் பெயரால் செய்யும் பொழுது நிச்சயம் நமக்கு வந்து புது கர்ம வினை வந்து வராது. அந்த கர்ம வினையிலிருந்து நம்ம நிச்சயம் வந்து தப்பிக்கலாம். நிறைய விஷயத்தை உடச்சி விட்ருக்கேன். மீண்டு வாங்க. நன்றி.